அப்படி ஒரு மாயத்தை தான் இன்று செய்து கொண்டிருக்கிறது. மதிப்பிற்குரிய மரியாதை மிக்க மக்கள் வாழக்கூடிய இந்த ஈரோடு மண்ணில் இன்று நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மாயத்தை செய்து கொண்டிருப்பது தமிழ் என்றே சொல்ல வேண்டும். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா உயர்திரு கந்தசாமி அவர்கள் இந்திய ஆட்சிப் பணியில் ஈரோடு மாவட்ட ஆட்சியராக பணியமர்த்தப்பட்டமைக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு அவரை சந்திக்கும் வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்கு அவருக்கு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன், எனது நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பழகுவதற்கு மிகவும் எளிமையான மனிதர், பண்பாளர் என்று சொல்ல வேண்டும். இந்த நூலை அவர் பொற்கரங்களால் வெளியிட்டது இது இறையருளால் நிகழ்ந்தது என்று சொன்னாலும் கூட ஐயா இளங்குமரன் அவர்களாலும் நிகழ்ந்தது என்றே சொல்ல வேண்டும். இந்த நூலை தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் ஐயா இளங்கோ அவர்கள் பெற்றுக்கொண்டதிலும் எனக்கு பெரும் மகிழ்வு. எனது முதல் இரண்டு நூல்களையும் திரையிசை பாடலாசிரியர் ஐயா அறிவுமதி அவர்கள் வெளியிட்டார்கள். எனது மூன்றாவது நூல் உங்களின் பொற்கரங்களால் வெளியிடப்பட்டது எனது பெருமை என்று நான் கருதுகிறேன் ஐயா. தமிழ் அறிஞர்கள் அனைவரும் என்னோடு சேர்ந்து பயணித்து இன்று இவ்வளவு தூரம் வந்து ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காகவும் என்னையும் வாழ்த்துவதற்காக வந்த அத்தனை தமிழ் அறிஞர்களையும் இந்த நேரத்தில் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிராம நிர்வாக அலுவலர் தனது பணியையும் விட்டுவிட்டு இன்று இந்த இடத்தில் வந்து இருக்கக்கூடிய அக்கா கவிதா அவர்களுக்கும் எனது நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு இறைவன் அருளால் நிகழ்ந்தது என்றாலும் ஐயா இளங்குமரன் அவர்களால் நிகழ்ந்தது என்றே சொல்ல வேண்டும். மகேசனே என்றாலும் மனித வடிவில் தானே மகத்துவம் செய்ய முடியும். என் மௌன மொழிகளை எல்லாம் கவிதைகளாக்கி தன் மீது பச்சை குத்தி கொண்டன காகிதங்கள். உணர்ச்சிகளை நெய்து ஊடுபாவும் நூல் இலைகளாய் தெரிக்கும் என் எண்ண துளிகளை கவிதைகளாக்கி தொகுக்கிறேன். நான் மரபு புலி அல்ல, மழலை கவி. நான் மரபு புலி அல்ல, மழலை கவி. எளிய நடையில் எவரும் ருசிக்கும் வண்ணம் என் தாய் தமிழால் கொஞ்சம் மனம் திறக்கிறேன் அவ்வப்போது. அனைவரும் வாசித்து மகிழ்வீர்கள் என்ற நம்பிக்கையில் வளர்ந்து உச்சம் தொட்டு உயர்ந்திருக்கும் என் உயிராயிருக்கும் என் தாய்மொழி தமிழ் என்பதே எனக்கு பெருமை. என் பாட்டன் பூட்டனை வளர்த்த மொழி, என்னை வளர்க்கும் மொழி, என் பரம்பரையை இனி வளர்க்கப் போகும் எம் மொழி, இது செம்மொழி, எவரும் எதிர்க்க ஒண்ணா தொன்மொழி, முச்சங்கம் வைத்து முன்னோர்கள் வளர்த்த முதுமொழி என் தமிழ் மொழி. தாயின் கைப்பிடித்து நடைபழகினேன் அன்று, தமிழின் கைப்பிடித்து கவிதை நடை பழகுகிறேன் இன்று. தமிழ் கடலில் மூழ்கும் போது மட்டும் நான் மூர்ச்சையாவதில்லை, மாறாக முத்தெடுத்து திரும்புகிறேன். என் தமிழுக்கென்று தனித்தன்மை உண்டு, தனி சிறப்புண்டு, அதை தலைவணங்கி மகிழ்கிறேன். இந்த நூலான கவிதையை காதல் செய் என்பது காதல் என்ற ஒரு வார்த்தையை ஒரு ஆண் ஒரு பெண் மீது செலுத்தும் அன்பு என்று மட்டும் குறுக்கிவிடக்கூடாது என்பதுதான் எனது நோக்கம். ஒரு கவிஞன் என்பவன் அத்தனையும் ரசிக்க வேண்டும், அத்தனையும் மீதும் நேசம் கொள்ள வேண்டும், காதல் கொள்ள வேண்டும். இயற்கையின் மீது ஓரறிவு ஈரறிவு படைத்த அத்தனை உயிரினங்களின் மீதும் ஒரு காதல் கொண்டால் தான் நாம் கவிஞனாக முடியும். காதலித்துப்பார், கவிதைகள் பிறக்கும், இன்பம் இருமடங்காய் சுரக்கும். அண்டப் பெருவழியை, ஆகாச சிறுதுளியை, தண்ணீர் திவலைகளை, ஓசோன் படலங்களை, கொட்டும் அருவிகளை, சிரிக்கும் பூக்களை, வருடும் தென்றலை, முகிலின் ஓட்டத்தை, நீரின் தேக்கத்தை, வானவில்லை, வட்ட நிலவை, அடர்வனத்தை, புல்வெளியை, பூங்கொடியை, சிறகு விரிக்கும் புள்ளினத்தை, தேன் குடிக்கும் வண்டினத்தை, மழலையின் முத்தத்தை, குயிலின் சத்தத்தை, இப்படி அத்தனையும் காதலித்துப்பார். உலக அழகின் ரகசியம் புரியும். நேசி உன்னோடு இருப்பதையும் இல்லாததையும். அன்பின் ஆழம் விளங்கும். உன் சிரிக்க மறந்த இதழ்களுக்குள் தான் புன்னகை பூக்கள் மறைந்து கிடக்கிறது. உலகை நேசி, அணு முதல் அண்டம் வரை அன்பின் ஒளி பரவட்டும். காதல் எனும் பேரின்பம் உணர்வாய் மனிதா. இரும்பு மனதையும் இலக்கிடும் இயல்பு காதலுக்கு மட்டுமே உண்டு. நேசி, நேசிக்கப்படுவாய். மனிதா, உன் காதலோடு சேர்த்து என் கவிதைகளையும் கொஞ்சம் காதல் செய்வாய். என் கவிதைகள் செல்லமாய் உன் கைப்பிடித்து கூட்டி போகும் தூரம் வரை கொஞ்சம் பயணம் செய். உலகம் அழகாய் தெரியும். என் கவிதைகளின் மீது காதல் கொண்டவர்களுக்கும் இனி காதல் கொள்பவர்களுக்கும் எனது நன்றிகள்.